அனைத்து வேலு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்த்தோம்னா, அதாவது டெய்லியும் பார்த்தோம்னா ஒவ்வொரு ட்ரா நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 2/5/2025 எல்லாமே ட்ரா குழுக்களாகட்டும், டைம் ஆகட்டும், அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மணி ஆகட்டும், டிக்கெட் ப்ரைஸ் ஆகட்டும், எல்லாமே பார்த்தோம்னா சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. மே மாதம் 2ஆம் தேதியிலிருந்து தினசரி கேரளா லாட்டரி குழுக்கள் பார்த்தோம்னா 2/5/2025 மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. டைம் பார்த்தோம்னா எப்போவுமே 3 மணிக்கு தான் குழுக்கள் நடக்கும். இனிமேல் பார்த்தோம்னா 2 மணிக்கு, இனிமேல் எப்போவுமே பார்த்தோம்னா 2 மணிக்கு தான் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மண்டே, அதாவது திங்கக்கிழமை எப்போவுமே பார்த்தோம்னா என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோம்னா வின்வின், அது எவ்வளோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 75 லட்ச ரூபாய் இருக்குது. அது அப்படியே சேஞ்ச் ஆயிருச்சு. வின்வின் அதாவது சேஞ்ச் ஆகி பாக்கிய தாரா அப்படின்னு சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது இதோட இது வந்து ட்ரா பார்த்தோம்னா பிடின்னு ஸ்டார்ட் ஆகுது. பிடி 1 2 3 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. தமிழில் பார்த்தோம்னா பாக்கியத்தாரா இந்த மாதிரி தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் மணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா. ப்ரைஸ் மணி 1 கோடி ரூபா. டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 50 ரூபா. இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பாக்கியத்தாரா திங்கக்கிழமை எப்பவும் பார்த்தோம்னா பாக்கியத்தாரா இந்த மாதிரி தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே பார்த்தோம்னா ஸ்ரீசக்தி, இது சேஞ்ச் ஆகலை. எப்பவுமே பார்த்தோம்னா இது ப்ரைஸ் மணி மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்கு. எப்பவுமே பார்த்தோம்னா இது 75 ரூபா தான் இருந்துச்சு, 75 லட்ச ரூபா தான் இருக்குது. இப்போ 1 கோடி ரூபாயாக சேஞ்ச் ஆகிருக்கு. ப்ரைஸ் மணி 1 கோடி ரூபா, டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 50 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தோம்னா புதன்கிழமை என்ன நடக்குன்னு பார்த்தோம்னா அதாவது 50 50 50 50 1 1 கோடி ரூபாய் ப்ரைஸ் மணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. என்ன சேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா தனலட்சுமி, அதாவது தனலட்சுமி லாட்டரி சேஞ்ச் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டிஎல் அப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. டிஎல் 1 2 3 இதை இப்படி தான் வரப்போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மணி எவ்வளோ பார்த்தோம்னா 1 கோடி, அதே 1 கோடி ரூபா போட்டிருக்கிறாங்க. டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 50 ரூபா. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது பார்த்தீங்கன்னா வியாழன். வியாழன் பார்த்தோம்னா டியூஸ்டே கர்னியா ப்ளஸ், அதாவது கேஎன், அது அப்படியே வரப்போகுது. ப்ரைஸ் மணி எதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா 80 லட்ச ரூபா இருந்துச்சு. இப்போ 1 கோடி ரூபாயாக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 50 ரூபா. ப்ரைஸ் மணி 1 கோடி ரூபா சேஞ்ச் ஆகிருக்கு. எல்லாமே பார்த்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மொத்தம் 7 ட்ரா நடக்கு. 7 ட்ராவுமே ஒரே ப்ரைஸ் மணி கொண்டு வந்துருக்குறாங்க, ஒரே டிக்கெட் ப்ரைஸ் கொண்டு வந்துருக்குறாங்க. எல்லாமே ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. ஒவ்வொரு 75 ரூபா, 80 ரூபா, அடுத்து பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா, இந்த மாதிரி ஒவ்வொரு தனித்தனி தனித்தனி ரேட்டில் தனித்தனி ட்ரா இருந்துச்சு. அது எல்லாமே ஒரே ட்ராவில் கொண்டு வந்துருக்குறாங்க. ஒரே ப்ரைஸ் மணி, அதாவது ஒரே ப்ரைஸ் மணியில் கொண்டு வந்துருக்காங்க. எல்லாமே 1 கோடி ரூபா. டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 50 ரூபாயில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 4 இது முடிச்சுட்டு, அதாவது 1 2 3 4 இது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவதாக பார்த்தோம்னா என்ன பார்க்க போகிறோம்னா வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடியது, அதாவது நிர்மல் இதில் நிர்மலோட இது அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸ்வர்ணம் கேரளா, அதாவது எஸ்கே அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. எஸ்கே 1 2 3, அதாவது ஸ்வர்ண கேரளா. இது ப்ரைஸ் மணி பார்த்தோம்னா 1 கோடி ரூபா. இதுக்கு முன்னாடி 70 ரூபாய் இருந்துச்சு நிர்மல். இது ஸ்வர்ணம் கேரளா அப்படியே சேஞ்ச் ஆகி 1 கோடி ரூபா சேஞ்ச் ஆகிருக்கு. ஸ்வர்ணம் கேரளா இந்த மாதிரி பேரில் தான் வரப்போகுது. 1 கோடி ரூபா ப்ரைஸ் மணி, 50 ரூபா டிக்கெட் ப்ரைஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவதாக பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சனிக்கிழமை. இது பார்த்தீங்கன்னா கர்னியா லாட்ரி, அதாவது 80 ரூபா தான் ப்ரைஸ் மணியாக இருந்துச்சு. 80 லட்ச ரூபா தான் ப்ரைஸ் மணியாக இருந்துச்சு. அது அப்படியே சேஞ்ச் ஆயிருச்சு, 1 கோடி ரூபாயாக சேஞ்ச் ஆயிருக்கு. அதாவது டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 50 ரூபா அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஏழாவதாக என்ன பார்க்க போகிறோம், அதாவது சண்டே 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 எப்போவுமே பார்த்தோம்னா அக்ஷயாவாக தான் வரும். ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே அக்ஷயா 70 கோடி ரூபா ப்ரைஸ் மணியில் தான் போயிட்டு இருக்குது. அது அப்படியே சேஞ்ச் ஆயிருச்சு. அது எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா சம்ருதி, அதாவது எஸ்எம் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. எஸ்எம் 1 2 3 இது மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகுது. 1 கோடி ரூபா ப்ரைஸ் மணி, 50 ரூபா டிக்கெட் ப்ரைஸ். இது எல்லாமே பார்த்தோம்னா சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது 2ஆம் தேதியிலிருந்து சேஞ்ச் ஆகிருக்கு. 3 மணிக்கு எப்போவுமே ட்ரா கரெக்டாக நடக்கும். இனிமேல் எப்போவுமே 2 மணிக்கு தான், 2 மணிக்கு தான் இனிமேல் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா ப்ரைஸ் பண்ணி 50 ரூபா. இது எல்லாமே சேஞ்ச் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலது மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு, ஒரு சில மட்டும் சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. செவ்வாய்க்கிழமை அப்படியே சிறுசக்தி அப்படியே வரப்போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது கர்னியா ப்ளஸ் அப்படியே இருக்குது. அடுத்தது கர்னியா லாட்ரி. இந்த 3 மட்டுமே சேஞ்ச் ஆகிருக்கு, சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்குது. மற்ற நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது திங்கட்கிழமை எப்போவுமே விண்வின்லேருந்து பாக்கியத்தாரா இது மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கு. திங்கட்கிழமை சேஞ்ச் ஆயிருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை சேஞ்ச் ஆயிருக்கு. 50 50 அப்படியே தனலட்சுமி லாட்ரின்னு சேஞ்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. ஸ்வர்ணம் கேரளா இது வந்து எஸ்கே அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கு. அடுத்தது ஸ்வர்ணம் கேரளா இது நிர்மல் இருந்தது அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயான்னு இருக்குது எப்போவுமே. இப்போ சம்ருதி அப்படின்னு சேஞ்ச் ஆயிருக்கு. ஒரு சிலது மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கு, மற்றதெல்லாம் சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிறுசக்தி, சிறுசக்தி அது அப்படியே ப்ரைஸ் மணி மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா. 1 கோடி ரூபா ப்ரைஸ் மணி, 1 கோடி ரூபா, எல்லாமே 1 கோடி ரூபா தான் இருக்குது. இப்போ சேஞ்ச் ஆகாத மாதிரி சேஞ்ச் ஆனது சேஞ்ச் ஆகாதது எல்லாமே 1 கோடி ரூபா அப்படி ஒரே இதில் தான் வந்திருக்கு. டைம் பார்த்தோம்னா 3 மணி 2 மணி அவ்வளோதான் நண்பா. எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் கொடுக்க போகிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வரப்போகுது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நன்றி நண்பா.